யாழ்ப்பாணம் சரவணை கிழக்கு வேலணையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் France ஸ்டைனிஸை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Selvarasa Kamalathevi அவர்கள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தர்மலிங்கம் சின்னம்மா தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான நாகமுத்து மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நாகமுத்து செல்வராசா அவர்களின் அன்பு மனைவியும், தட்சிணாமூர்த்தி, பத்மாவதி, ஜெயதேவி, பேரின்பநாயகி, மோகனதாஸ் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.